Spoken Hindi. Spoken ஹிந்தியில் இப்போ நம்ம கொஸ்டின் வேர்ட்ஸ் பார்க்க போகிறோம். கியா, கியோ, கவுன், கப். கியா என்ன, கியோ ஏன், கவுன் யார், கப் எப்பொழுது. இனிமே தான் அந்த இம்பார்ட்டன்ட் ஒன். சாகியே அப்படின்னா வேண்டும்னு அர்த்தம். அந்த சாகியை எடுத்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணணும். இப்போ பாருங்கள், கியா அப்படின்னா என்ன, கியா சாகியே என்ன வேண்டும். கியானா என்ன, சாகியேனா வேண்டும். அப்போ சேர்த்து கியா சாகியே என்ன வேண்டும். அதே மாதிரி தான் கியோ, கியோனா ஏன், சாகியேனா வேண்டும். அப்போ கியோ சாகியே ஏன் வேண்டும். கவுன்னா யார், சாகியேனா வேண்டும். அப்போ கவுன் சாகியே யார் வேண்டும். கப் சாகியே எப்பொழுது வேண்டும். இதே மாதிரி தான் எல்லா கொஸ்டின் வேர்ட்ஸுக்கும் நம்ம பார்க்க போகிறோம். கிதர், கஹா, கைசே, கிசி. கிதர் அப்படின்னா எங்கே, கஹா அப்படின்னா எங்கே, ரெண்டுமே எங்கே தான். கிதர்னாலும் கஹானாலும் எங்கே. கைசேனா எப்படி, கிசினா எது, எந்த, எதுன்னு சொல்லலாம், எந்தன்னு சொல்லலாம். இப்போ சாகியே, சாகியேனா வேண்டும் ஆல்ரெடி சொல்லியாச்சு. இப்போ இந்த சாகியவை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்கள். இப்போ சாகியே, கிதர் சாகியே, கிதர் சாகியே எங்கே வேண்டும். அடுத்து கஹா சாகியே, கிதர் சாகியேனா எங்கே வேண்டும். அது மாதிரி கஹாவுக்கு கஹா சாகியே எங்கே வேண்டும், ரெண்டும் சேம் தான். அடுத்து கைசே சாகியே எப்படி வேண்டும். அடுத்து கிசி சாகியே எது வேண்டும், அது எந்த பொருள் வேண்டும், எந்த புத்தகம் வேண்டும். So you can just understand well and to practice. Thank you.